கவிதைகளில் ரெண்டு வகை இருக்குது, மரபு கவிதைகள், புது கவிதைகள். இந்த புது கவிதைகளை படிக்கும்பொழுது படிக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதோடைய பொருளும் அதோடைய தன்மையும் மாறும். இப்போ நான் அந்த கவிதையை படிக்கிறேன் அப்படின்னா எனக்கு ஒரு அர்த்தத்தையும் எனக்கு ஒரு புரிதலையும் கொடுக்கும். அந்த கவிதையை நீங்கள் படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு புரிதலையும் உங்களுக்கு ஒரு அர்த்தத்தையும் வந்து கொடுக்கும். உலகத்தில் பல்வேறு மொழிகளில் வெளியான கவிதைகளையும் கட்டுரைகளையும், அதாவது இந்த கவிதைகளில் கட்டுரைகள்லாம் வந்து கிளாசிக்கானது, ரொம்ப புகழ்பெற்றது அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டுக்கிற கவிதைகளையும் கட்டுரைகளையும் படிக்கும்பொழுது சில நேரங்களில் அது நமக்கு புரியாது. என்ன தான் இதில் சொல்ல வராங்க, இது எப்படி இவங்க வந்து இவ்வளோ ஒரு சிறந்த கவிதைகள் கட்டுரைகள்னு சொல்கிறாங்கன்றது நம்மளுக்கு அர்த்தமே புரியாது. அப்படி உலக மொழிகளில் வெளியான சிறந்த கவிதைகளும் கட்டுரைகளையும் நமக்கு ஒரு புத்தகமாக தொடுத்து அந்த கவிதைகளும் கட்டுரைகளும் என்ன சொல்ல வருதுன்றது மட்டும் இல்லாமல் அவருடைய பர்ஸ்பெக்டிவில் சில விஷயங்களை அவர் உணர்ந்திருப்பார் இல்லைங்களா, அதையும் சொல்லியிருக்கிற ஒரு புத்தகம் தான் எஸ்ரா அவர்கள் எழுதிய வான் கேட்கிறது அப்படிங்கிற இந்த புத்தகம். புத்தகங்களை நேசிக்கும் வாசிக்கும் நிறுவனம் தமிழங்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் உங்களுக்காக ஒரு நல்ல புத்தகத்தை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கேன். அந்த புத்தகம் தான் எஸ்ரா அவர்கள் எழுதிய வான் கேட்கிறது அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் சிறந்த கவிதைகளையும் கட்டுரைகளையும் தொகுத்தது மட்டும் இல்லாமல் அந்த கவிதைகளையும் கட்டுரைகளையும் எழுதின ஆசிரியர்களை பற்றி ஒரு முன்னுரையும் அதை படிக்கும்போது தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தையுமே வந்து இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கதைகளை படிக்கும்போது இவருக்கு இதுக்கு முன்னாடி இந்த கதை ரிலேட்டடாக வந்து வேற ஒரு கதைகளையோ கட்டுரைகளையோ இவர் படிச்சிருப்பார் இல்லையா. ஸோ இதே மாதிரி ஒரு ஜான்ரால இவர் படித்த கவிதைகளையும் கட்டுரைகளையுமே வந்து இதில் வந்து மேற்கோள் காட்டி இவர் சொல்லியிருக்காரு. எனக்கு புத்தகங்கள் நிறைய படிக்கணும்னு ஆசை, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசை, ஆனால் என்கிட்ட போதுமான டைம் கிடையாது. பட் ஆனால் அந்த புத்தகங்கள் குறித்தான நாலேஜ் எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த புத்தகத்தை படிக்கலாம். உதாரணத்துக்கு இந்த கிரேக்கத்தில் இலியட் ஒடிசி அப்படின்ற ஒரு கதை இருக்குது. அது புராணம் கதை, நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். சின்ன வயசில் நான் வந்து ஒரு 10வது 11வது படிக்கும்போது எனக்கு அந்த புத்தகங்கள் குறித்தான ஒரு நாலேஜ் வந்தது. சரி, ஒரு ராமாயணம் மகாபாரதம் மாதிரி இருக்கும்னு சொல்லாங்க, சரி நம்மளும் அது மாதிரி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சி அந்த புத்தகத்தை வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் சுத்தமாக படிக்க முடியல. யார் இவனுங்க, எங்கே வரானுங்க, அந்த பேருங்களெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்க முடியல. ஒரு 10வது 11வது படிக்கும்போது என்ன ஒரு மாதிரி நாலேஜ் இருக்கும் அந்த நேரங்களில், அதுவும் வெளிநாட்டு பெயர்களை வந்து நம்ம மனப்பாடம் பண்ணி அந்த கதை ஃப்ளோவில் வந்து நம்மளால் அதை போக முடியல. இன்னொன்று வந்து அது மொழிபெயர்ப்பில் படித்தேன். அதனாலேயே அந்த மொழிபெயர்ப்பு சரியாக இல்லாதனாலேயோ அந்த கதையை என்னால் உள்வாங்கிக்க முடியலையோ அப்படின்னு தோணுச்சு. ஒரு சாப்டருக்கு மேலே என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியல. ஆனால் யாராவது கேட்டாங்கன்னா, இலிட் படிச்சு ஒடிசி பற்றி யாராவது கேட்டாங்கன்னா நான் சொல்லுவேன், ஆமாம் ஆமாம் அந்த புத்தகம் அது நல்லாயிருக்கும் அப்படின்னு. சும்மா சொல்கிறதுக்காவது நம்மளுக்கு ஒரு நாலேஜ் வேணும் இல்லையா. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நான் அதை படிக்கும்போது. அது மாதிரி நீங்களும் யாராவது வந்து இது மாதிரி கிரேக்கத்தில் ஒரு நாவல் படிச்சிங்களா, ஃப்ரெஞ்சில் ஒரு நாவல் படிச்சிங்களா, ரஷ்ய மொழியில் ஒரு நாவல் படிச்சிங்களான்னு சொல்லும்போது ஆமாம்மா நான் படிச்சிருக்கேன், ஒரு கவிதை புத்தகத்தை நான் படிச்சிருக்கேன்னு நீங்கள் சொல்லணும் இல்லையா. ஸோ அதுக்காகவாது இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்கு. எஸ்ராவுடைய எழுத்துக்களை நீங்கள் வந்து வாசிக்கணும் அப்படின்னா இந்த புத்தகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்பவே வந்து நான் ஸ்டார்டிங்லேருந்து ரெண்டு வரைக்கும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு படித்த ஒரு புத்தகம்னா வந்து இந்த வான் கேட்கிறது அப்படிங்கிற இந்த புத்தகத்தை சொல்லுவேன். இந்த புத்தகத்தில் எனக்கு பிடிச்ச, இது என்னோட ரொம்ப கனெக்டான ஒரு ஒரு சாப்டர் அப்படின்னா கன்னடத்தில் வெளியான சோமனின் துடி அப்படிங்கிற ஒரு நாவல். அதை வந்து தமிழில் வந்து சோமனின் உடுக்கை அப்படின்னு வந்து இதில் எழுதியிருக்காங்க. இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, சோமன் அப்படிங்கிறவன் வந்து ஒரு கூலி தொழிலாளி, மனைவியை இழந்தவன், குழந்தைங்களை வந்து அவன் சம்பாதிக்கிற சொற்ப தொகையில் வந்து வளர்த்துட்டு வரான். அதில் அவனுடைய மூத்த பொண்ணு வந்து ஒரு தவறான வழியில் போயிடுறான். அந்த வறுமையினால் தனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணோட ஒரு தவறான சூழ்நிலையில் இருக்கும்பொழுது சோமன் வந்து அவனோட தந்தை அதை வந்து பார்த்துடுறான். அந்த சூழ்நிலையில், அதாவது வேற ஒருத்தனோட தன்னுடைய மகள் வந்து இருக்கிற அந்த சூழ்நிலையில் அவன் என்ன ரியாக்ட் பண்ணுறான் அப்படிங்கிறது இதில் சொல்லியிருப்பாங்க. அதாவது தன்னுடைய மகளை போய் கட்டி பிடிச்சி முத்தங்களை கொடுக்குறான். முத்தங்களை கொடுத்துட்டு சிரிச்சுட்டே அவன் போகிறான். இதை படித்த இவருக்கு எஸ்ராவுக்கு என்ன தோணுதுன்னா வந்து இதே மாதிரி ஒரு விஷயத்த நம்ம புதுமைப்பித்தனுடைய சிறுகதையில் படிச்சிருப்போம் இல்லையா, இதே மாதிரியான சூழ்நிலையில் ஒரு தகப்பன் வந்து தன்னுடைய மகளை வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற அந்த விஷயத்தை வந்து இவர் ஒப்பிட்டு பார்க்குறாரு. இவருக்கு என்ன தோணுது அந்த விஷயம் அந்த நேரத்தில் அப்படின்னா வந்து ஒரு அவனுக்கு அந்த சூழ்நிலையில் தன்னுடைய மகளை பார்த்தாலும் அந்த நிலைமையில் அந்த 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 பொண்ணு வந்து அவனுக்கு மகளாக மட்டும்தான் தெரிஞ்சா அவர் அந்த அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறதா வந்து இவர் சொல்லியிருந்தார். இது வந்து எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு. ஏன்னா சின்ன வயசில் நாங்கள் எந்த ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் எங்கள் வீட்டில் செம்மையாக அடிப்பாங்க, பாரபட்சம் பார்க்காம அடிப்பாங்க. அப்படி தான் ஒரு சமயத்தில் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அவங்க அம்மாவும் வெளியே போயிருக்காங்க, கழனிக்கு போயிருக்காங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த நேரத்தில் இந்த டிவி ரிமோட்டை உடச்சிட்டோம். நான் எங்கள் தங்கச்சி தான் வந்து உடைச்சாங்க. ஆனால் வந்து எங்களுக்கு ஒரு பயம், சின்ன தப்பு பண்ணாலும் நம்ம வீட்டில் செம்மடி அடிப்பாங்க, எனக்கு டிவி ரிமோட்டை உடச்சிட்டோம், என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையேன்னு ஒரு பயம். ஒரு 2 மணிக்கு உடச்சிட்டோம், ஒரு 4 மணி வரைக்கும் பயம் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே எங்கள் தங்கச்சி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நான் என்ன பண்ணேன், சரி வீட்டில் வந்து கண்டுபிடிச்சாங்கன்னா செம்மடி விழும், நம்மளே போய் சொல்லிட்டா அந்த அடி வந்து கம்மியாக விழும்னு எனக்கு தோணுச்சு. உடனே நான் வந்து சரி அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம், நம்மளே எதிரில் போய் சொல்லிடலான்னு சரின்னு எங்கள் அப்பா அம்மாவை தேடி நான் போகிறேன். எதிரில் அவங்க வராங்க. அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், என்ன இது குழந்தை இவ்வளோ தூரம் வரானே அப்படின்னு என்னப்பான்னு கேட்குறாங்க. நான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி தங்கச்சி டிவி ரிமோட்டு உடச்சிட்டா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் எங்களை அடிக்கல திட்டல எதுவுமே சொல்லலை, சரி பரவாயில்ல வாப்பான்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. அந்த நேரத்தில் எனக்கு புரியல, என்னடா இது நம்ம சின்ன தப்பு தான் பண்ணுவோம், ஒன்றுமே இருக்காது, அதுக்கெல்லாம் செம்ம அடி அடிப்பாங்க, எனக்கு ஒரு டிவி ரிமோட்டை நம்ம உடச்சிருக்கோம், அதுக்கு நம்ம எதுவும் வீட்டில் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு அந்த நேரத்தில் எனக்கு புரியல. ஆனால் இந்த புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு அது ரிலேட் ஆயிடுச்சு. என்னென்னா ஒரு குழந்தை தப்பு பண்ணுதுனாக்கா நம்ம செம்மடி அடிப்போம். பட் ஆனால் அந்த குழந்தை நம்ம செஞ்சது தப்புன்னு ரியலைஸ் பண்ணி அது பயத்தில் இருக்கும்போது அதை அடிப்பாங்களா அப்படின்னா, ஒரு பெற்றோர்கள் அடிப்பாங்களான்னா அது கிடையாது. அந்த குழந்தை அந்த தவறு வந்து தவறுன்னு உணர்ந்த தருணத்தில் நம்ம திரும்ப போய் அடிக்கும்போது அது எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்னு அந்த பெற்றோர்களுக்கு தெரிஞ்சதுனால தான் அந்த சமயத்தில் வந்து அடிக்கலையோ அப்படின்னு தோணுச்சு. அதே மாதிரி தான் இந்த சூழ்நிலையும் வந்து அந்த அந்த பொண்ணு வந்து தன்னுடைய மகள் வந்து இந்த சூழ்நிலை உருவாக்குறதுக்கு காரணம் ஒரு சமயத்தில் நான் அந்த பொண்ணுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸை கொடுத்துருந்தா இவ வந்து இந்த விஷயங்களில் போயிருக்க மாட்டாளோ அப்படின்னு ஒரு அந்த தந்தையானவன் உணர்ந்திருந்ததுனால அவன் அதை அந்த அந்த தன்னுடைய ஆற்றாமையை அந்த பொண்ணுக்கிட்ட வந்து அந்த கட்டி பிடிச்ச முத்தங்கள் மூலியமாக வந்து தெரிவித்தானோ அப்படின்னு அவர் சொன்னார். சில விஷயங்களை நானுமே வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இது மாதிரி தான் இப்போ நான் சொன்னது வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆயிடுச்சா இல்லை வந்து ஏதோ ஏதோ சொன்னனா அப்படின்றது தெரியல. பட் ஆனால் இந்த புத்தகத்தில் இவருடைய எழுத்துக்கள் மூலியமாக நீங்கள் அதை வாசிக்கும்பொழுது இன்னுமே உங்களுக்கு நிறைய கனெக்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். இந்த புத்தகத்தோட விலை பார்த்தீங்கன்னா 260 ரூபாய் தான். 240 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை வந்து தேசாந்தி பப்ளிகேஷன் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். கட்டாயம் வந்து உங்களுக்கு வந்து உங்களை வந்து டிசப்பாயிண்ட் பண்ணாது இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் சில சாப்டர் வந்து எனக்கு சுத்தமாக புரியல. ஏன்னா வந்து ஒரு மிகப்பெரிய இலக்கியங்களை சுருக்கமாக சொல்லும்போது அதை என்னால் புரிஞ்சிக்க முடியாது. அந்த வெளிநாட்டு பெயர்களை வந்து என்னால் அதை ஃபாலோ பண்ண முடிஞ்சுதான்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால் வந்து நான் அதை பெருசாக அதை கவலைப்பட்டுக்கல. பட் ஆனால் என்னை பாதிக்கிற நிறைய கதைகளை பற்றியும் கவிதைகளை பற்றியும் அதை சொல்லியிருந்ததுனால எனக்கு அது பெருசாக தெரியல. பரவாயில்ல, நம்ம நாலேஜுக்கு எவ்வளோ தான் நம்ம அதை கிராப் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ தான் நம்மளால் கிராப் பண்ணிக்க முடியும். ஐயோ நம்மளுக்கு அது புரியலையேன்றதுக்காக அப்படியே தேங்கி நின்றாதீங்க. சில போகும்பொழுது இடையில 2-3 சாப்டர் அந்த மாதிரி வரும் போகும். அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்தடுத்து போங்க. புரியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நாளைக்கு பிறகு இந்த புத்தகத்தை திரும்ப ரீவிசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கதைகளும் பிடிக்கும். ஸோ இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். Thank you.